என்னது?
நானும் சிரிச்சு பார்த்தேன்.
ஆனால்
நானா
அவனை ஐம்பத்தாறு தேசத்தில்
அவனி எவ்வளவுங்க? ஏங்க எங்க ஊர்ல அவனி நூறு அவனி அறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஐம்பது அவனி எவ்வளவுக்கு விற்கிறீங்க நீங்க? ஏதோ தெரிஞ்ச மனுஷன் கம்மி ரேட்டு கொடுங்க. ஒரு ஆயிரம் அவனி வேணும். சாலை போட்டு.
உன் கழுத்தை பார், கழுத்தருகே என்ன இருக்கிறது என்று பார்.
ஏங்க ஐயோ என் பொண்டாட்டி நான் ஒரே புருஷன், எனக்கு இது வெட்டி விடாதீங்க.
ஆனால் உலகம் இருப்பது, தேசங்கள் இருப்பது ஐம்பத்தாறு.
ஆ தேசமா ஐம்பத்தாறு.
அதிலே ஓர் நாடாக விளங்கி வரக்கூடிய என் நாடு நீர்வளம், நிலவளம், பயிர்வளம், படைபலம், குடிவளம் பொருந்தி நீர்த்தாந்த புண்ணிய பூமியாக விளங்கி வரக்கூடிய என் நாடு விஸ்வ ரஞ்சிதாபுரி பட்டணம்.
ஆ ஒரு நாடாக வழங்கக்கூடிய ஆ நீர்வளம், நிலவளம், பயிர்வளம், படைவளம், குடிவளம் விளங்கக்கூடிய நாடோ அப்படி சிவரத்னாபுரி பட்டணமாக இருந்தாலும்
ஏய், என் நாட்டு பேர் இன்னொருக்க நல்லா பொறுமையா திருத்தி சொல்லு. என்ன நாடு?
என்னங்க என்ன பூரி?
ஏய் விஸ்வரஞ்சிதாபுரி.
விஸ்வரத்னாபுரி.
விஸ்வ ரஞ்சிதாபுரி பட்டணம்.
ஆ பாயிட்டு பாயிட்டா வீங்க. ஆ சரிங்க. ஏங்க நாட்டை ஆண்டு வரக்கூடிய
நாட்டை ஜெகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடியவன் என் பேர் மன்னாதி மன்னன், மகிழ்புடி வேந்தன், ராஜாதி ராஜன், ராஜகம்பீரன், ராஜபட்சவாசன், ராஜ என்னடா ராஜ கோலாகலன்.
ஆ உங்க ஆ பொன்னாதி மன்னன், மகுடமுடி வேந்தன், ரோஜாதிராஜன், ரோஜ கம்பீரன், ராஜமுத்தி ராஜ விஸ்வாசன், ராஜா ஓலாங்காரன், ராஜ கோலாங்காரன், ராஜ கோலாங்காரன்.
ஏய் வாங்கறிய கம்முனு
ஏண்டா மாட்டுக்கிட்ட போய் ராவடி பண்ணி காலில் அடிபட்டு கட்டு போட்டுட்டு இருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கியா என்ன நீ?
குளிர்ல
ஆறு
ஏண்டா?
அது மத்தளக்காரு.
ம் ம்
அது ஆயாலம் காட்டிட்டு மாட்டு மால் நைட்டு ஏறிட்டாரு.
மாடையா. ராஜ விசுவாசன், ராஜ குலதலகன், ராஜ உத்திட்டன், ராஜ கிரீடாதிபதி,
ராஜவிசாசன், ராஜ குலதிலகன், ராஜ உத்தீண்டன், ராஜ திருடாதிபதி.
ராஜா திருடாத.
நீ தான் சொன்னீங்க திருடாத குதின்னு.
கிரீடாதிபதி.
ஆ திருடாதிபதி, ஆ கிருட கிரடாதிபதி.
ஏய் கிரீடாதிபதி கிரீடா கிரீடா
இப்படி பட்டங்களை கொண்டவன் என் பேர்.
ஆ அப்படி சொல்லப்பட்ட ஆ பட்டங்களை கொண்ட உன் பேர் இவர் பேரு அதே அருமையான பேர் வச்சுக்கிறாங்க பாரு.
எங்க
இவர் பேரு
இப்படியா நான் சிரிச்சேன்?
போடா ஈடையா மானம் கெட்டவனே, குழாய் மூடிட்டு உட்கார வேண்டும்.
அது என்ன கடையா?
என்னடா மகாராஜனிடத்தில் உங்களுக்கு இலக்காரமா எதுகே மோன? ஏண்டா
சும்மா இந்த அடிக்கிறவன் வச்சுக்கூடாது.
ஏன் என்னடா பொறுமை மீறினால் என்ன செய்வாய்?
நானும் ஓரளவு தான் பொறுமையா இருப்பேன். என்ன அடிக்கிற எனக்கு நான் ரோசம் வராதுன்னு நினைக்காத. மானம் சூடு சொரணை வெக்கம் மானம் எதுவுமே கிடையாது எனக்கு.
ம் எதுவுமே இல்லையா?
எதுவும் கிடையாது. நீ அடிச்சிருக்கலாம், ஆனா என்ன அடிக்கிறது மட்டும் எங்க அண்ணன் மட்டும் பார்த்தான்னு வச்சுக்க அப்படியே பிசிறு கேள்வி பூரா பிசிறு.
ஆ
அண்ணா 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 அரை அண்ணா அரை மண்டை
வேணாப்பா.
அண்ணா அரை புண்டையும் வரமாட்டான், அரை மண்டையும் வரமாட்டான்.
ஆனா நான் அப்படி நாட்டை ஆண்டு வரக்கூடிய என் பெயர் வீரகண்ட மகாராஜன்.
ஆண்டு வரக்கூடிய ஐயா வீரகண்ட மன்னனுக்கு சைலண்ட்.
வீரகண்ட மகாராஜன்.
அப்படி வீரகண்ட மகாராஜன், அப்படி வீரகண்ட மகாராஜனாக இருந்தாலும் மகாராஜா உங்க மம்மி டாடி யாருங்க?
ம் ம் ஆ என்ன இது புரியாத மொழியாக இருக்கிறதே.
உன் தாய் தந்தை யார்?
என்னுடைய தாயும் தந்தையும்.
ஆ
ஏய், சிரிச்சா போதும், மறுபடியும் உடனே கே கேள்வி பண்ண ஆரம்பிச்சிடறேன்.
நீ தானே கூ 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 கூங்கிறீங்க.
உன் கதை முடியும் நேரம் வந்து விட்டது.
ஆமா.
யாருக்கு?
உனக்கு
நான் போஸ்ட் அடிக்கிறேன் போஸ்ட் அடிக்கிறேன் நான் சும்மா சொல்லிட்டு இருக்கிறேன். நான் எல்லாத்துக்கும் அடிக்காத நான் போக மாட்டேன். அப்படி சொல்றீங்கன்னா நான் போறேன். நான் அடிக்கல யாருக்கும்.
ஏ தம்பி, இந்த நல்ல நாள்ல எதுக்கு இந்த வீணா போன பழமையை பேசிட்டு இருக்கிற?
சொன்ன மாதிரி இந்த மாதிரிலாம் பேசக்கூடாமா? அதெல்லாம் உனக்குலாம் அறுபது வந்து சோறு தான் இருக்கிறேன் அப்படின்னு என்ன கேப் பண்ணீங்க. இதெல்லாம் நம்மளுக்குன்னா இப்படி இந்த சபையில பேசுறதுலாம் நிறைவேறாத, கவலைப்படாத.
என் தாயும் தந்தையும் யார்?
ஆ
வினோதவல்லி மதுவா தந்தையோர விக்ரமன் தோடமாரே விக்ரம மகாராஜன் தந்தை. தாயார வினோதவல்லி வினோதவல்லி
உட்கார உட்கார போட்டு.
மாதவா தந்தையார விக்ரமன் எந்த தோடமாரே.
அட நான் ஒருத்திக்கு ஒரு பிள்ளை. அட நான் பிறந்தேனடா தோணமாரே.
டேய் காவலா, என் தந்தை விக்ரம மகாராஜன், தாயார் வினோதவள்ளி இருவருக்கும் அள்ளிச்செல்லமாக ஆசைக்கும் ஆசைக்குமாக ஒரே ஒரு ஆண் பிள்ளையாக இந்த வீரகண்டன் நான் பிறந்தேன்.
ஏன்னா விக்ரம மகாராஜனுக்கும் வினோதவல்லிக்கும் இருவருக்கும் அள்ளி செல்லமாக ஒரே ஆண் குழந்தை, ஒரு பிள்ளை பிறந்து ஒரே பிள்ளை, அப்படி ஒண்டி ஒருவராக பிறந்தாலும்
ஆமா ஆமா, நாட்டில் பிறந்து சீரும் சிறப்பும் செல்வாக்கோடு வாழ்ந்து வந்தாலும் என் என் தந்தைக்கு பிறகு இந்த நாட்டை எனக்கு பட்டம் கட்டி நான் நாட்டில் சீரும் சிறப்போடு செல்வாக்கோடு ஆட்சி செய்து வருகிறேன்.
அப்படி வீரகண்ட மன்னன் செல்வாக்கோட வாழ்ந்து வந்தாலும் மகாராஜா ஏதாவது பண்ணியா?
ஆமா. டேய், ஒரே ஒரு குறை இருக்குது.
உனக்கு குறையா?
ஆமா மேடம்.
நம்ம சொல்லு, குட்டங்களை வச்சுக்கிறேன், பொழந்து பொழந்து விட்டுறேன்.
ஆ பொழக்கிறியா? டேய், என் நாட்டில் நாடு நகரம் நவநீத செங்கோல் ஆசி அரண்மனை ரொக்கம் ரோஜனை ரதகதுரக பதாதிகள் எதிலுமே எனக்கு குறைவில்லை.
காடு தானே சொன்ன? எதிலுமே குறை கிடையாது.
ஒரே ஒரு குறை, எனக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய, ஆமா, வரும்பொருள் எடுத்துரைக்கக்கூடிய புத்தி மந்திரி எனக்கு இல்ல.
என்ன குறை? கல்யாணம் கல்யாணம் பண்ணிட்டீங்களான்னு கேட்டேன். அதைத்தான் கேட்டேன், என்ன கல்யாணம் பண்ணல?
ஆஹா.
புடுத்து புடுத்துனா அவன் பண்ண கொடுப்பான், ஒழுக்கமா தான் தானே அப்படின்னு மத்தாள்கார கேட்கிறேன்.
ஏண்டா எனக்கு கல்யாணம் ஆகிறத பத்தி நானே கவலைப்படல, நீயும் மத்தாளக்காரன் இவ்வளவு ஒரு இதா வெங்கணிச்சு கேக்குறீங்களே, என்ன சமாச்சாரம்?
சாமி கடவுளை, நானும் அப்படி கேட்கிற ஆள் நான் கிடையாது. அவங்க அவங்க விருப்பம், கல்யாணம் பண்றதும் பண்ணாதும் அவங்க விருப்பம். மத்தாள்காரன் தான் அப்படி கேட்டாரு.
என் ஆஸ்திக்கும் என்னுடைய அழகிற்கும் என்னுடைய அறிவிற்கும் என் அதிகாரத்திற்கும் என் அந்தஸ்திற்கும் ஏற்ற பெண்ணை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன்.
ஐம்பத்தாறு தேசத்திலே கிடையாது நமக்கு ஏத்த பொண்ணு எங்க இருக்குது?
கிடையாதடா. என் கண்ணுக்கு ஏற்ற என் கனவு கண்ணி இன்னும் எனக்கு கடுக்கு கிடைக்கவில்லை.
கிடைக்கும் கிடைக்கும்.
அதனாலே
அரசே வணக்கங்க.
ஆ, நலமோடு வாழ்ந்திருப்பாய்.
நீ என்ன பொண்ணு சிரிக்கிற?
ஏய், நான் யாருன்னு தெரியுமா உனக்கு?
புன்னை இல்ல, நீ என்ன புன்னகை சிரிப்பு சிரிக்கிறன்னு கேட்டேன்.
அவரை கேள்ற நான் யாருன்னு.
இவர்தான் கே கு.
ஆடா புத்தி வந்துறியா?
ஆமா, அவர் ஆலோசகர் நானு.
ம். அவர் என்ன சொல்ல தெரியுமா? கேன பூன்னா
கே கு என்றா கேள்விக்கு
பதில் சொல்லுவாரு, பதில் சொல்லுவாரு.
ஆமா
ஆமா பதில் உரைப்பவன்.
அடே சாமி, ஏன் மகாராஜா இதெல்லாம் போய் வீட்டுல உட்காந்து எழுதுவீங்களா இல்ல கனவு காணுவீங்களா?
என்னது
வேணாம், நீ
ஆகட்டும்.
தம்பி, நான் இவ்வளவு நாளா அவருக்கு புத்தி மந்திரியா இருந்தேன்.
சிரிக்கும் போதெல்லாம் வவ்வால் கூதியாட்டம் தெரியுது வாய். ஆ
இப்ப எனக்கு வயதாயிருச்சு.
அது மட்டுமல்ல,
ஆமா ஆமா.
ஆ
உன்னுடைய புத்திமதிகளை கேட்டு கேட்டு என் நாடு பின்னடைந்ததுதான் மிச்சம்.
ஆ ஆ
என்னுடைய தேசம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு வந்ததுதான் மிச்சம்.
ஆ அதுதான் என்ன மாதிரியால வச்சிருக்கீங்க, மொத்தமா போயிருக்கும்.
அதனாலே வரும் பொருள் எடுத்துரைக்கக்கூடிய நல்ல புத்தி மந்திரி எனக்கு நீயே பார்த்து எனக்கு சேர்த்து விடு.
அரசே, நம் நாட்டுக்கு யாரோ ஒருவர் வந்திருக்கிறார். அவரை பார்த்தால் நமக்கு இந்த நாட்டுக்கு பொருத்தமான ஒரு தளபதியாக என் கண்களுக்கு புலப்படுகிறது.
அப்படியா?
ஆ, அமர வைத்து விட்டு வந்திருக்கிறேன். அழைத்து வருகிறேன் அரசே, உடனே வருகிறேன் பாருங்கள்.
சீக்கிரம் கொண்டு வா, வர சொல்.